எல்லாரும் அப்படியே உட்காருங்க கொஞ்ச நேரம். கோச்சுக்கிறோம் எல்லாரும்.
ஹலோ ஹலோ அண்ணே, அந்த மந்திரியோட அணி இருங்களே. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணானா?
உட்காருங்க அப்படியே எல்லாரும்.
உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. மந்திரியோட கிளம்பி போங்கப்பா. ஒரே 10 தான் கொடுத்துருக்கோம். நீங்க வர டைம் ஆக்குவீங்க.
என்ன நீங்க கிளம்பி இங்க கிரவுண்டுக்கு வந்துருங்க. இவங்க வெளியில போகல,
வாட்ச் உடனே உடனே வந்துடணும்.
இவங்க இங்க உள்ளே இருந்துக்குருவாங்க.
அப்பன்ஸ்ல மேல வர சொல்லி டிஃபன் பண்ணேன்.
கொஞ்சம் உட்காருங்க எல்லாருமே.
டிஃபென்ஸ் தான் பவர். நீ அப்பன்ஸ் நீங்க பிடிங்க, டிஃபென்ஸ் பிடிங்க. ஏய் அரல இங்க சென்டர் நாய் போ, சன் நாய் சென்டர் போ.
நம்மளோட முத பரிசு கொடுக்குறாரு அவர் கிடக்கார டிப்புக்கு அவர்கிட்ட போகிறது பிச்சைக்காரன் தான் போவாங்க.
நம்மளே இந்த வட்டம் எம்எல்ஏ நின்றோம், நம்ம ஓட்டை நம்மளே போட்டுக்கிறோம். நம்மளே
தம்பி விட்டே விடுறா, விட்டே விடுறா.
சூப்பர் ரைடியா குமிலாங்குளம் தங்கம் அவர்கள். Super raid, 4 point.
அவாய்ட் பண்ணுங்க. அட்டன் பண்ண சொல்லு. அருளே ஏய் நைய கண்ட்ரோலா வச்சு பாயிண்ட் வேற மட்டும் மாடுங்க.
இவங்க அவசரமாக வர்றாங்க, இவங்களால வர்றாங்க. இவங்க கரெக்டாக ஐடியா இருக்கு. தெரியல வந்துட்டோமா.
பத்து கொண்டைக்கடை ஒரு அடி யோசிச்சு அடி சொல்லிரு.
அன்னைக்கு கிரிக்கெட் விளாண்டதெல்லாம் செத்தே ஆகணும். இன்னைக்கு kabaddi விளாண்டதுக்கு அதை விட செத்து கிடக்கு. போனோம்னா அந்த அவ்வளோதான், படுக்க உடம்பு ஒத்துழைக்கல சாமி. அவ்வளோதான். கிரிக்கெட்டுக்கு ஒத்துழைக்கல. மீன் பிடிக்க வா வேட்டைக்கு போவோம். மீன் பிடிக்க kabaddi விளாடலாம் ஒத்துழைக்கல.
சின்ன பிள்ளைங்க மீன் பூரா புக்கு போயிட்டு இங்கே சரி எப்படி
பத்து வேறடா அருள படம் போனஸ் போடாத தம்பி. வேற
ஏன் கை
ஈட்டி பாத்துக்க.
வேலை பூச்சியை பாரு, உடச்சு போடு. என்னால் முடியலடான்னு தேவையா மாட்டேன்.
கருப்பா பேசுறேன் பாருங்க.
முடியல முடியலன்னு இருக்கேன். அப்புறம் அடுத்து தம்பி நான் கத்தி வச்சு குத்தியே விடுவேன்.
பரவாயில்ல, மொட்டையா இருக்குன்னு சொல்லு. மொட்டையா இருக்குன்னு சொல்லு. மொட்டையா இருக்குன்னு சொல்லு.
அடுத்த வருஷம் kabaddi விளாண்டுறியா?
கிரிக்கெட்.
அப்புறம் மணிக்கு ஒரு காய் கேட்காம வந்து கொண்டு
ஏய், நம்ம எனக்கு காட்டேன்.
சுத்துதேன்.
போடு.
ஈட்டி பார்த்துட்டு ஈட்டி தான் போடுறேன்.
மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். திமுக திருச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு மதுரை வீரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக
Super idea Aravindan.
You Anbarasan மாமா
Super raider. 3 புள்ளிகள். Super raider.
பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அழகர்சாமி இன்ஜினியர் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஈர்லான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழ்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் எம் இருளன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அதற்கு அடுத்தபடியாக திருச்சி காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தங்களுக்கு நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் கமிட்டி முன் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு என்னடா பிரச்சனை? கவா கவான்னு கத்திட்டே தெரிஞ்சா?
அழகர்சாமி என்ற மோர் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களது விளையாட்டு போட்டிற்கு ஒத்துழைப்பு கொடுத்து உணவு அன்பளிப்பு அளித்த அழகர்சாமி என்ற மோர் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய முருகா அக்ரிகல்ஸ் அவர் வாரி வழங்கும் முருகா அக்ரிகல்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சுகன்யா அக்ரிகல்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சுகன்யா அக்ரிகல்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக SMT தென்னஸ் சோழகுரு ஏத்து மூவர் திருச்சி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது. SMT Thennarasu Solaguru ஏத்து மூவர் திருச்சி அவர்கள் கமிட்டி முன் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக உலக்குடி சி செல்வம் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்களை கமிட்டி முன் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்பாடி கிரிக்கெட் கிளப் அணியின் கேப்டன் கமிட்டி முன் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
குழாய் ஆஃப் பண்ணிருங்க. ஸ்பீட் பண்ணி மட்டும் வைங்க. குழாய் ஆஃப் பண்ணிருங்க.
அதற்கு அடுத்தபடியாக முதல் பரிசு வழங்கிய எம் இருளன் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்பாடி. அதற்கான முதல் பரிசுக்கான கோப்பை 7 அடி கோப்பை கே கருணாநிதி பெத்தனாச்சி எர்த் மூவர்ஸ். இரண்டாவது பரிசு 12,000 ப அன்பரசன் திமுக சுற்றுச்சூழல் அணி திருச்சிலி வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் சித்தலகுண்டு. அதற்கான 6 அடி கோப்பை வழங்குபவர் ப அன்பரசன் திமுக சுற்றுச்சூழல் அணி திருச்சிலி வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் சித்தலகுண்டு. மூன்றாம் பரிசு 10,000 வழங்குபவர் என் அலர்சாமி இன்ஜினியர் தமிழ்பாடி. அதற்கான 7
Hello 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 hello.
Hello. அதற்கான 5 அடி கோப்பை வழங்குபவர் K Karunanidhi Pethanachi earth movers teachers. தங்களுக்கு நன்கொடை வழங்கிய தமிழ்பாடி கிரிக்கெட் கிளப் அணியின் கேப்டன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாபா பூஸ் தங்கப்பாண்டியன் செம்மனஞ்சி அவர்கள் கமிட்டி முன் வருமாறு தங்களை தன்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏய் மந்திரிதாரா வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சுச்சு. ஏ குமிலா அப்படி நில்லுங்கப்பா.
ஜெயிச்ச டீம் வெளியே போ, நம்ம உள்ளே இருக்கணே.
அண்ணே ஜெயிச்சிட்டுமே போ குமிலா.